கேக்குதா டெல்லி ஊடகவியலாளர்களுக்கு என்னுடைய வணக்கத்தையும் நன்றி நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் இந்திய பிரதமர் மோடி அவர்களை சந்திப்பதற்காக நேற்று டெல்லிக்கு வந்தேன் இன்று காலை மாண்பிகு பிரதமர் அவர்களை சந்தித்து விட்டு வந்திருக்கிறோம் இந்த சந்திப்பு ஒரு இணைய சந்திப்பாக நடந்தது பிரதமர் அவர்களும் எங்ககிட்ட மகிழ்ச்சியோடு பேசினார் இந்த மகிழ்ச்சியான சந்திப்பை பயனுள்ள சந்திப்பாக மாற்ற வேண்டியது மாண்பு பிரதமர் அவடைய கையில் தான் இருக்கு ஒன்றிய அரசு உடனடியாக நிறைவேற்றி தரணும்னு மூணு முக்கியமான கோரிக்கைகளை நான் அவரிடத்தில் வலியுறுத்தி இருக்கிறேன் தலைப்புச் செய்திகளாக நான் சொன்னாலும் சொன்னாலும்னுடைய முழுமையா தெளிவாக எங்கள் கோரிக்கைகளை நாங்கள் எழுதி அவரிடத்துல ஒப்படைச்சிருக்கிறோம் தலைப்புச் செய்திகளாக நானும் உங்களிடத்தில் சொல்ல விரும்புவது முதல்ல சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தோட முதல் கட்ட பணிகளை ஒன்றிய அரசும் மாநில அரசும் இணைஞ்சு செயல்படுத்தின மாதிரியே இரண்டாவது கட்டு பணிகளை செயல்படுத்தணும் என்பது தமிழ்நாட்டோட நிலைப்பாடு இந்த கட்ட பணிகளை தாமதமின்றி காலதாமதமின்றி மேற்கொள்வதற்காக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மாநில அரசோட நிதியிலிருந்து கடன் பெற்றும் பணிகளை துவக்கி பின்பு ஒன்றிய அரசோட இணைஞ்சு செயல்படுத்தும் திட்டமாக செயல்படுத்துறதுக்கு ஒப்புதல் பெறப்பட்டதற்கு முடிவு செய்யப்பட்டது ஒன்றிய உள்துறை அமைச்சரவர்கள் இதனை ஏற்றுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல இதுக்கு அடிக்க நாட்டி பணிகளை துவக்கப்பட்டுச்சு ஒன்றிய நிதியமைச்சர் அவர்கள் இதற்கான ஒன்றிய அரசோட நிதி ஒதுக்கப்படும் இருபத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான வரவுசுழை திட்டத்தில அறிவிச்சாங்க இதைத் தொடர்ந்து ஒன்றிய அரசோட திட்ட முதலீட்டு முதலீட்டு வாரியம் இதற்கான ஒப்புதலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒராம் ஆண்டே வழங்குச்சு இந்த பணிகளுக்கு இதுவரை பதினெட்டாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நாலு கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருந்தாலும் இதுவரைக்கும் ஒன்றிய அமைச்சரவையோட ஒப்புதல் வழங்கப்படாத காரணத்தினால இதுக்கான ஒன்றிய அரசோட நிதி தமிழ்நாடு அரசுக்கு வழங்கப்படலை இதனால மெட்ரோ ரயில் திட்டப் பணிகளில் தொய்வு ஏற்பட்டிருக்கு எனவே தாமதமின்றி இந்த நிதியை உடனடியாக வழங்கப்படும் வழங்கப்பட வேண்டும் நான் கேட்டிருக்கிறேன் செகண்ட் ரெண்டாவது ஒன்றிய அரசு அறுபது விழுக்காட்டு நிதியையும் தமிழ்நாடு அரசு நாற்பது விடுக்கா நிதியையும் அழிச்சு செயல்படுத்தக்கூடிய ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் கீழ இந்த நிதியாண்டில் ஒன்றிய அரசு வழங்க வேண்டியது ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் இந்த தொகையில முதல் தவணை இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு வழங்கப்படல இந்த திட்டத்திற்கு கையெழுத்திடப்பட்ட கையெழுத்திடப்பட வேண்டிய புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் தமிழ்நாடு அரசு கையெழுத்திடாது இதற்கு காரணம்னு ஒன்றிய அரசுக்கு தெரிவிச்சிருக்கு தேசிய கல்விக் கொள்கையோட பல நல்ல கூறுகளை ஏற்கனவே தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி இருக்குது செயல்படுத்திக்கிட்டு இருக்குது காலை உணவு திட்டம் மாதிரி மற்ற மாநிலங்களில் செயல்படுத்தப்படாத பல முன்னோடி திட்டங்களை தமிழ்நாடு அரசு செயல்படுத்திக்கிட்டு வருது ஆனால் தேசிய கல்விக் கொள்கையோட ஒரு விதிமுறையான மும்மொழிக் கொள்கையை பின்பற்ற தமிழ்நாடு ஒத்துக்கல எந்த ஒரு மாநிலத்துமேலேயும் மொழி திணிப்பு இருக்காதுன்னு தேசிய கல்விக் கொள்கை உறுதியளிச்சிருந்தாலும் இந்த திட்டத்துக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் தலைவதுக்கான ஷரத்து இல்லை எனவே இந்த ஒப்பந்தம் துரத்தப்படணும்னு ஒன்றிய அரசுக்கிட்ட சுட்டிக்கிட்டு வரோம் இந்த சூழ்நிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடப்படாத காரணம் காட்டி ஒன்றிய அரசு நிதியை விடுவிக்காததால் ஆசிரியர்களுக்கு சம்பளம் வழங்க முடியாமல் மாணவர்கள் கல்வி பாதிக்கப்படுற சூழலை உருவாக்கி இருக்கிறத சுட்டி காட்டியிருக்கிறோம் உடனடியாக இந்த திட்டத்துக்கான ஒன்றிய அரசோட நிதி அளிக்கப்படுதுன்னு வலியுறுத்தி சொல்லியிருக்கிறோம் மூன்றாவதாக தமிழ்நாட்டு மீனவர்கள் சந்தித்து வரக்கூடிய வாழ்வாதார பிரச்சனை குறித்து எடுத்து சொல்லியிருக்கிறோம் டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறோம் நம்மளோட பாரம்பரிய மீன்பிடிகள் மீன்பிடி பகுதிகளில் மீன்பிடிக்கப் போகும் நம்மோட மீனவர்களையும் மீன்பிடிப்படைகளையும் இலங்கை கடற்படையினர் சிறைபிடித்து தூண்டு இது பற்றி மாண்மிக பிரதமரிடமும் மாண்மிகு வெளியுறவுத்துறை அமைச்சரிடமும் நான் பல முறை வலியுறுத்தியும் கடிதமும் எழுதியும் இந்த சம்பவங்களை தொடர்ந்து அது நடந்துக்கிட்டே இருக்கு இந்த ஏழு ஆண்டுகளை மிக அதிக அளவில் எண்ணிக்கையில் இது மாதிரியான சம்பவங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது நூற்றி தொண்ணூற்றோரு மீன்பிடிப்படங்களும் நூற்றி நாற்பத்தைந்து மீனவர்களும் தற்போது தற்போது இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்டிருக்காங்க எனவே உடனடியாக நம்மோட ஒன்றிய அரசு இலங்கை அரசை வலியுறுத்தி இந்த மீனவர்களையும் அவர்களுடைய மீன்பிடிப்படங்களையும் மீன்பிடி கருவிகளையும் உடனடியாக விடுவித்து தரணும்னு கேட்டுக்கிட்டேன் அடுத்த மாதம் கொழும்பில் நடைபெற இருக்கக்கூடிய இந்திய இலங்கை நாடுகளுக்கான இடையான கூட்டுக்குழு கூட்டத்தில் இதை பற்றி பாதித்து இதுக்கு உடனடியாக தீர்வு காணப்பட தீர்வு காணப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறோம் இலங்கையில் புதிய அரசு அமைஞ்சிருக்கு புதிய அதிபர்கிட்ட இந்த கோரிக்கையை இந்திய ஒன்றிய அரசு வைக்கணும்னு வலியுறுத்தி இருக்கிறேன் இந்த மூணு முக்கிய கோரிக்கைகளையும் கவனமாக கேட்டுக்கிட்ட மாண்பு பிரதமர் அவர்கள் இதை பற்றி விரைவாக கலந்து ஆலோசித்து முடிவுகளை தெரிவிக்கதாக உறுதியளிச்சிருக்கிறாரு தமிழ்நாட்டில் மக்கள் நலன்க்க தேவையான இந்த முக்கிய கோரிக்கைகளை மாண்புமிகு பிரதமர் அவர்கள் நிறைத்துவார்னு நம்புகிறேன் தமிழ்நாட்டுக்கு ஏராளமான கோரிக்கைகள் இருக்குது அதையெல்லாம் தொடர்ச்சியாக வலியுறுத்திக்கிட்டு வரோம் தொடர்ந்து வலியுறுத்தப் போகிறோம் இந்த மூணு கோரிக்கைகளை மையப்படுத்தி தான் இந்த சந்திப்பு நடந்துச்சு

அவர் பிரதமராக சந்திச்சார் நான் முதல்வராக சந்திச்ச தான் இதுல என்ன இருக்கு எல்லாம் கேட்டாரு உறுமையாக கேட்டார் நீ சொன்னால் ப இன்னும் சொன்னால் பதினஞ்சு நிமிஷம் தான் டைமுக்கு என் கொடுப்பாங்க நீ கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நிமிஷம் நாற்பது நிமிஷம் வரைக்கும் பேசிக்கிட்டோம் அதனால் எப்படி இருந்துச்சுங்க நீ தெரிஞ்சுங்க மேடம் யார் யார் கேட்குறா இல்லை யார் கேட்டால் யார் கேட்குறான்னு சொல்கிறீங்களோ அவங்களே வந்து விளக்கம் கொடுத்துருக்குறாங்க அது நீங்கதான் அதை திசை திருப்பி பிரித்துப்படுத்திட்டு இல்ல அது அவங்க கொள்கையா இருக்கலாம் அது தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க இது புதுசா சூடுல சர்வத விளக்கமா கொடுத்திருக்கிறோம் மனு வந்து பிரதமர்கிட்டயே கொடுத்திருக்கிறோம் ஏற்கனவே அந்த துறையினுடைய அமைச்சர் தேசங்கர்கிட்ட நாங்க பேசியிருக்கிறோம் நீங்க சொன்னதெல்லாம் நான் கலந்து பேசிட்டு சொல்றேன்

அட்டை மன்ற தீர்மானம் போட்டிருக்கோம் அந்த நேரத்தை சொல்லிருக்கேனே அவர் துணிச்சொரு டேர்ந்து இருக்கிறாரு அவருடைய துணிகளை நாங்க போராட்டுறோம் நிச்சயமாக வர வ வரக்கூடிய காலகட்டத்துல அதிகமன்றத்துல நிதியதா போராடி அவர் விடுதலை பெறுவார் நம்பிக்கைங்களுக்கு கவுருங்க இருக்கு ஆஹ் நாங்க வந்து அப்பப்போ எங்க கொள்கையை விட்டு கொடுக்காம எங்க கோரிக்கைகளை தொடர்ந்து சொல்லி கொடுக்குறோம் அதே கொள்கை விட்டு கொடுக்க மாட்டோம் அதுல விட்டு வந்து நாங்க உறுதியா இருக்கிறோம் அதை நீங்க முதல்ல புரிஞ்சீங்க அம்மா அவ மரியாதை சந்திப்பது அவ என்ன சொல்றேன் என்ன சொல்றீங்க